Now I invite our Ustad to give word of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், விடுமுறைக்கு பிறகு அல்லாஹு தாலா இறைவன் எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் எப்படி சலாமத்தான முறையில் நாம் போனோமோ அதே போன்று சலாமத்தான முறையிலே அல்லாஹ் திரும்ப வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான அஹ், சிறப்பான உரை. இதெல்லாம் இந்த மேடை பத்தாது, இதற்கான நேரமும் சூழலும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவங்க சொன்னாங்க, யார் இந்த மாணவர்கள்? நானும் தான் பல நேரங்களில் யார் இந்த லெனின், ரஷ்ய புரட்சியிலே மிகப்பெரிய புரட்சியை செய்த அந்த லெனினா இந்த லெனின் என்று பல நேரங்களில் யோசித்ததுண்டு. பல பொது மேடைகளில் இவர்கள் ஒரு பையோடு வருவார். அந்த பையோடு இந்த ப- நான் நினச்சேன் அந்த பையோடு தான் வருவாங்கன்ட்டு. அந்த அப்படி வந்து ஒரு சிறப்பான உரையாற்றக்கூடிய ஒரு சிறப்பான சமூக சிந்தனை கொண்ட ஒரு புரட்சியாளர் தான் இந்த கம்பத்தை சார்ந்த இந்த லெனினும் கூட. இறைவன் மென்மேலும் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் இன்னும் சிறப்பான பணியாற்றக்கூடிய வாய்ப்பையும் இறைவன் தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஒரு அற்புதமான இது அஹ், விடுமுறைக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறோம், நல்ல முறையில் மாணவர்கள் திரும்பி வந்திருக்கிறாங்க. அதே போன்று தொடர்ந்து இந்த வாரம் முழுக்க அரபி பாடங்கள் நடக்கப்படாமல் முழுக்க முழுக்க அகாடமியில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் நல்ல ஒரு அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு பெரிய ஒரு மோட்டோவோட தொடர்ந்து மாணவர்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவு, அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம ஏற்பாடு பண்ணிடுறோம். ஆனால் மாஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த ஸ்கூலுடைய அல் அஸ்ஹர் ஸ்கூலுடைய அந்த ஒரு வாய்ப்பை, ஆனால் நம்ம ம- மதரசா மாணவர்களுக்காக குறைந்த ஃபீஸில் ஒரு நிரப்பமான கண்காணிப்போட அந்த அந்த ஸ்கூல் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விதத்தில் ஒவ்வொருத்தரும் நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் அதை பயன்படுத்திய ஒரு மாணவரை இங்கே நான் பாராட்ட வேண்டும், அவரை அஹ், நான் அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நம்முடைய டுவெல்த் மாணவர் முஃபீஸ் அத்தாய் அவர்கள் ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி பன்னெண்டு மார்க் எடுத்திருக்கிறார். ஹாஃப் இயர்லியில் ஃபைவ் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணது உண்மையாகவே பெரிய ரெக்கார்டு அப்படின்றாங்க. ஏன்னா மூணு மாசத்துல எப்படி சார் இவர் படிக்கிறாரு? மற்ற ஆறு மாதம் நீங்கள் வந்து மதரசால வச்சுக்கிறீங்க, அரபி பாடங்களை போதிக்கிறீங்க, பகுதி நேரமாக தான் அகாடமி ஸ்டடீஸை நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. ஆனால் இந்த மூணு மாதம் தான் ரெகுலராக நீங்கள் அனுப்புறீங்க, அதுவும் இந்த ரெண்டு மாசமாக தான் ரெகுலராக வர்றாரு. எப்படி இவ்வளோ பண்ணுறாரு? இதை தொடர்ந்து அவர் பயணித்தால் கண்டிப்பாக ஃபைவ் செவன்ட்டியை அவர் சாதாரணமாக கிராஸ் பண்ணலாம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாணவரையும் இந்த நேரத்தில் நம்ம முஃபீஸ் அத்தாயும் நம்ம பாராட்டணும். இங்க முஃபீஸ் அத்தாய்.
கடந்த வருடம் லெவன்த்தில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே நல்லா எடுத்தார். இந்த தடவை ஒரு நல்ல மதிப்பெண்ணை எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இவர் மட்டும் இல்லை, அப்துல் பாசித், நஹமத் ஃபைசல், ஜாஃபர் சாதிக், இப்படி ஒரு பெரிய அணியே நம்மள்கிட்ட இருக்குது. ஒருத்தர் கூட ஃபெயில் ஆயிடக்கூடாது. அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒத்துழைப்பு செய்யணும், முழு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். என் எல்லா விதத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு இலக்கை நம்ம அடைய முடியும். அதே போன்று ஒவ்வொரு விடுமுறைக்கு பிறகும் லீவுக்கு போயிட்டு வந்தோன்னு ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுள் ஏற்படும். அங்கே போனோடனே அந்த பழைய நண்பர்களை பார்க்கறது, சொந்த பந்தங்களை பார்க்கறது, இப் அதாவது பேரண்ட்ஸே போப்பா அப்படின்னாலும் இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்கிற சூழல் தான். ஆனால் இதற்கு மத்தியில் சில மாணவர்கள், சில பெற்றோர்கள் எப்போ ஒவ்வொரு லீவ்லையும் கரெக்டாக என்ன செஞ்சிடறாங்க, அனுப்பிடுறாங்க. கொண்டு வந்து ஒன்று மாணவர் ரெஸ்பெக்டாக இருக்கான், ரெஸ்பான்சிபிளாக இருக்கான், அல்லது பெற்றோர் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறாங்க. இந்த தடவை ஃபஸ்ட்டு வந்த ஒரு ரெண்டு மாணவர்களை நம்ம ஊக்கம் கொடுக்கணும். ஏன்னா ஆசிரியர்கள் அப்படின்றவங்க நீங்கள் போன பிறகு தான் இந்த கல்லூரியை விட்டு அவங்க போகிறாங்க. நீங்கள் போன பிறகு க்ளீனிங் பண்ணி முறையான முறையில் எல்லா இதுகளையும் செஞ்சு அவங்களே விளக்க மாற்ற வச்சு கூட்டி அவங்களே பாத்திரங்களை க்ளீன் பண்ணி எல்லாமே செஞ்சு அதை பூட்டி அதை முறையாக லாக் பண்ணிட்டு இன்னும் பல்வேறு மதரசாவுடைய பணிகளில் நீங்கள் எடுக்கிற பத்து நாள் லீவில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆசிரியர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி அடுத்த நாள் எப்போது நம்முடைய மாணவ கண்மணிகள் வருவார்கள் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையான செய்தி. எங்க வருவாங்க, ஆ இன்னைக்கு வந்துருவாங்களா, நாளைக்கு வந்துருவாங்களா அப்படின்ற நேரத்தில் மாணவர்கள் முழு ஒத்துழைப்போடு வரணும். நமக்காக ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நமக்காக இந்த கல்லூரி காத்து கொண்டிருக்கிறது என்று நம்ம ரொம்ப ஆர்வமாக நம்ம வரணும். அப்படி வந்த சில மாணவர்களை நம்ம ஊக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த தடவை ஃபர்ஸ்ட் வந்த மாணவர் வந்து அப்சல் அகமது அத்தாய், பள்ளப்பட்டியிலிருந்து என்ன செஞ்சாரு, அவர் வந்தாரு. அவருக்கு ஒரு சின்ன பரிசு என்ன செய்யுது இப்போ தற்போது கொடுக்கப்படுகிறது.
திண்டுக்கலா
திண்டுக்கல்.
கரூர் பழக்கம். Very good, very good, very good.
அடுத்ததாக ஃபயாஸ் கான் அத்தாய் அவர்கள் இரண்டாவதாக கல்லூரியில் நுழைஞ்சார். ஏன் இதுக்கு ஊக்கம் கொடுக்குறோம், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மற்ற கல்லூரிகளை போன்ற நம்ம கல்லூரி கிடையாது, மற்ற மதரசாக்களை போன்ற நம்ம மதரசா கிடையாது. பொதுவாக மதரசாக்கள் என்றால் எல்லா இஸ்லாமியர்களிடத்திலேயும் வசூல் செய்து நடத்தப்படுகிற ஒரு நிரப்பமான அமைப்பு. எல்லா மதரசாக்களிலும் ஆசிரியர்கள் வகுப்பு எடுத்தது போக அவர்களுடைய பகுதி நேர வேலை வாய்ப்புகளை தேடி அவர்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஆசிரியர்கள் உங்கள் கூட இருந்து வழி நடத்தக்கூடிய கல்லூரி தான் அத்தாய் அரபிக் கல்லூரி.
ஏன்னா நீங்க பாக்குறீங்க என்ன செய்யறாங்க, உங்களோடயே படுக்கிறாங்க. நீங்க எந்த ஹாலில் படுக்கிறீங்களோ அந்த ஹாலில் ஒரு ஓரத்துல ஒரு பகுதி ஏற்படுத்தி உங்களோடு படுத்து இரவு நேரத்தில் உங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, எங்களோடு ஆசிரியர் படுத்திருக்கிறார் என்கிற ஊக்கம் தருது. அதே நேரத்தில் எல்லா நேரங்களையும் நீங்க படுக்கும் போது, அதாவது ஆசிரியர்கள் கண்காணிப்பை விட்டு நீங்கள் தவறாத அளவுக்கு அவங்க கூ உங்க கூட இருக்கிறாங்க. அதே போன்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும் போது நாம என்ன செய்யணும், நம்ம கல்லூரிக்கு எல்லா விதத்திலையும் வசூல்னு சொன்னேனே, அதாவது உங்களுக்கே தெரியும், தமிழக மதரசாக்கள் வரலாற்றிலே மாணவர்களிடத்திலே குறைந்த கட்டணம் வாங்கி நடத்தக்கூடிய ஒரே கல்லூரி நம்ம கல்லூரி தான். ஏன்னா மதரசாக்கள் அப்படின்னா இஸ்லாமியர்கள்ட்ட பில் புக்கை போட்டு வசூலை பண்ணி ஒரு நிரப்பமா நடத்துவாங்க. அதுல பல பேர் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் கூட உருவாகிறது. ஆனால் உங்களிடத்தில் வரக்கூடிய குறைந்த ஃபீஸும் சரியாக வராவிட்டாலும் அதை கடுகளவு கூட வெளிப்படுத்தாமல் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய கல்லூரியாக நம்முடைய கல்லூரி இருக்கிறது என்பதை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு நான் விடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பான முறையில் நம்ம வழிநடத்தப்படுவோம். இதில் குறிப்பாக அலி மன்னன் அவங்க தொடர்ந்து நேற்று ஒரு ஒரு நிகழ்வுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவர்களுக்கு ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்தினாங்க. ரெண்டு டீமு. நானே பார்த்து இருபத்தி நாலு பேர் என்ன செஞ்சாங்க, அதில் கலந்து கொண்டார்கள். போய் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சு காது கேட்க முடியாது, பேச முடியாது இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ அழகான இளைஞர்கள் தெரியுமா? அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் அவ்வளோ அழகா இருக்கிறான். ஆனால் அவனால பேச முடியாது, காது கேட்காது. அந்த அந்த மாணவர்களை ஒருங்கிணைச்சு அற்புதமான கிரிக்கெட் போட்டி நடத்தினாங்க. உண்மையாகவே அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு அளித்தது நான் ரொம்ப பெருமையாக கருதுறேன். ஏன்னா நான் என்ன நான் எப்படி நினைப்பேன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு அனுபவமாகவே நான் கருதுவேன். அன்னைக்கு நேற்று எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவம் கிடைத்தது. அது இப்படி ஒரு இப்படிலாம் ஒரு சேவை இருக்குதா, சிந்தனை இருக்குதான்னு. அதனால் அலிமன்னா அவர்களை நம்ம பாராட்டணும். உண்மையாக சொல்ல போனால் அவங்க ஒரு ரோல் மாடல் மாதிரி தான் இன்னைக்கு அவங்க உருவாகிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இன்னும் சொல்ல போனால் நம்ம கம்பத்தில் எனக்கு ஒரு தந்தையாகவே என்ன செய்கிறாங்க, பல விஷயங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல எதில் நம்ம முதல்வரை வழி நடத்தணும், எதில் நம்ம ஈடுபடுத்தணும்னு கரெக்டாக நம்மளை ஓரளவு வழி நடத்தி கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் வருகை தந்த அனைத்து நப நபர்களுக்கும், குறிப்பாக வார வாரம் இதை ஏற்பாடு செஞ்சு கூடி இது பண்ணி காலையில் ஃபஜ்ர் தொழுது முடித்தோன்னே குரான் ஓதனதோடு அடுத்து போடுற விரிய விரிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மதர்சார்பற்ற அந்த தன்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலில் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து இடைவிடாமல் வாரந்தோறும் நடக்க வேண்டும், தொடர்ந்து நடத்தணும். இது ஒரு பெரிய விழாவாக நாம் எடுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் ஒரு ஐம்பதாவது வாரமோ அல்லது இருபத்த ஒரு பெரிய வாரம் நிறைய கடந்த பிறகு ஒரு பெரிய விழாவாக இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை எடுப்போம் என்று சொல்லியவனாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.